Welcome to Sarasus Samayal. இப்போ கொத்தமல்லி தலையெல்லாம் வந்து நல்ல சீசனுங்க, நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் உழவர் சந்தையில் அப்படியே உள்ளே போனாலே வந்து நிறைய பேர் வந்து கொத்தமல்லி இலை தான் வச்சுருக்காங்க. அதுவும் நல்ல வாசமாக இருக்குது, நாட்டு தலையாக இருக்குது. அதனால் நான் வந்து இன்றைக்கி கொத்தமல்லி தழை கொஞ்சம் ரெண்டு மூணு கட்டு வாங்கிட்டு வந்தேன். அதை வச்சு தான் இன்றைக்கி ஒரு கொத்தமல்லி பொடி தான் செஞ்சு காட்ட போகிறேங்க. இந்த பொடி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம் வரைக்குமே வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு மேலேயே கூட வச்சுருக்கலாம். நம்ம வச்சுருக்கிறத பொறுத்து தண்ணி படாமல் கைப்படாமல் யூஸ் பண்ணால் ஒரு மாதத்துக்கு மேலேயே கூட நல்லாயிருக்கும். இது வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், தயிர் சாதம், லெமன் சாதம், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால கொத்தமல்லி தலையை பார்த்த உடனே வாங்கிட்டு வந்துட்டேன். இப்படிதான் சந்தைக்கு போனால் மல்லி இலை மல்லி இலைன்னு சொல்லிட்டு பார்த்த உடனே வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துடும். அடிக்கடி எங்கள் வீட்டில் இப்போ வந்து கொத்தமல்லி சட்னியும் கூட அரைச்சிட்டு தான் இருக்கேன். சரி, இன்னைக்கு இந்த கொத்தமல்லி பொடியை உங்களுக்கும் செஞ்சு காட்டலாமே அப்படின்னா இன்னைக்கு நான் கொத்தமல்லி பொடி தான் செய்கிறேங்க. வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போது கொத்தமல்லி பொடி செய்கிறதுக்காக மல்லி இலை இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு கட்டு வாங்கிட்டு வந்தேன். இதில் பாருங்கள், வேரெல்லாமே நம்ம கிள்ளிட்டு இந்த மாதிரி தலையாக நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இப்போ நான் வேரெல்லாமே எடுத்தாச்சுங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மொத்தமான தண்டையுமே எடுத்துக்கிட்டேன். இது வந்து நாட்டு மல்லிங்க, அதனால தான் நல்ல வாசமாக இருக்குது. இந்த சீசனு தான் இந்த நாட்டு மல்லி நமக்கு கிடைக்கும். இப்போ சுத்தம் பண்ண மல்லி இலையை நான் ஒரு மூணு முறை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இதை நம்ம நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கணுங்க. இப்போ நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்க ரெண்டு கட்டு மல்லித்தழையுமே வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே பொடியாக நறுக்கி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம துணியை விரித்து போட்டு நல்லா ஈரம் போக உலர்த்தி எடுத்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், நான் நல்ல ஒரு ட்ரை கிளாத் தான் போட்டிருக்கேன். நல்ல ஒரு காட்டன் துணியாக இருந்தால் ஈரம் நல்லா வாங்கிரும். அதனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் நல்லா பரப்பி விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கூட விடலாங்க. நல்லா அந்த ஈரம் வாங்கினதுக்கப்புறம் தான் நம்ம வதக்கினா நல்லாயிருக்கும் பொடி. நான் மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு போட்டேங்க. ஆறு ஆறரைக்கு மேலே தான், நாலு அஞ்சு மணி நேரமே கூட விட்டுட்டேன். இப்போ வந்து பொடியை அரைக்க ஆரம்பிக்க போகிறேன் நான். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். சுத்தமாகவே கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி வந்து மல்லித்தழையை ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நான் கருப்பு உளுந்து நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு கட்டுக்கு ஏழு மிளகாய் எடுத்திருக்கேங்க. புளி ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கிட்டேன். உப்பு தேவைக்கு, பெருங்காயத்தூள் தேவைக்கு, கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு அகலமான வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மிளகாயை வறுத்து எடுத்துக்கலாங்க. மிளகாயை போட்ட உடனே கரண்டியால் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து கொஞ்சம் அப்படியே புஸ்ஸுன்னு வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் உடனே எடுத்துருங்க. ஒரு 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 நிமிஷம் கூட இருக்க வேண்டியதில்லை, அதுக்கு முன்னாடியே எடுத்துடலாம். மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். இந்த கடலைப்பருப்பு சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம கருப்பு உளுந்து சேர்க்குறோம். கருப்பு உளுந்து வந்து இன்றைக்கி எடுத்திருக்க ரெண்டு கட்டுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் கருப்பு உளுந்து வேண்டான்னா வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ இதெல்லாமே ஒரு ஐம்பது பர்சன்ட் வறுபட்டதுக்கப்புறமா நான் வந்து இந்த புளியை சேர்த்துறேங்க. புளியை வந்து நம்ம நல்லா வெயிலில் வச்சு எடுத்துக்கணும். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி புளி ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ த ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். அதே போல் நீங்கள் கட்டி பெருங்காயம் போடுறதா இருந்தாலுமே நீங்கள் நல்லா நுணுக்கிட்டு வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் மறுபடியும் கொஞ்சம் வாணலியில் எண்ணெய் விட்டு அந்த நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க மல்லித்தழை எல்லாத்தையுமே சேர்த்தாச்சுங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக வதக்கிக்கிங்க. இதை நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்குமே நல்லா வதக்கிக்கணுங்க. கைவிடாமல் கொஞ்சம் வதக்கிங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் சிம்மில் போட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி எடுத்துருங்க. இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம அரைக்க போகிறோம். நம்ம முன்னாடியே வறுத்து வச்சுருந்த மிளகாய் சேர்த்துடலாம். இப்போ புளியையும் நம்ம சேர்த்துடலாங்க. இப்போ இந்த பருப்பு வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் பாதி அளவு வந்து இந்த மிளகா புளியோடு சேர்த்து வறுத்துக்கலாம். மீதி பாதியை நம்ம அப்படியே வச்சுக்கலாங்க. அந்த கொத்தமல்லியோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்போ பாருங்கள், அந்த மிளகாயும் கொஞ்சம் பருப்பையும் சேர்த்து அரைச்சாச்சு. நம்மளால் எவ்வளோ மேக்ஸிமம் நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கலாம். இப்போ இதை ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ நம்ம அதே மிக்சி ஜார் எடுத்துக்கிறோங்க. மீதி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பருப்பு எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் இப்போ நம்ம சேர்த்துடலாம். அதுலேயே வதக்கி வச்சுருக்க கொத்தமல்லி இலையும் இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட போகிறோங்க. இந்த மல்லி இலை சேர்த்து அரைக்கும்போது அப்படியே கண்டினியூஸாக மிக்சியை ஓட்டி விடக்கூடாதுங்க. ஒரு பத்து இருபது செகண்ட் ஓட்டிட்டு அப்படியே நிப்பாட்டிக்கணும். அப்புறம் மறுபடியும் ஒரு பத்து இருபது செகண்டு இந்த மாதிரியே ஒரு நாலு நாலு அஞ்சு முறை நீங்கள் அரைச்சிங்கன்னா இந்த பக்குவத்துக்கு அரைஞ்சி வந்துருங்க. கொஞ்சம் அந்த ஈரத்தன்மையோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த பருப்போட போட்டு கலந்து விடும்போது இந்த இது சரியாக வந்துருங்க. இப்போ அரைச்ச இந்த விழுதை இதில் பருப்பில் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதை நல்லா நம்ம கலந்து விடுறதுல தாங்க அந்த பக்குவமே வரும். நமக்கு பார்க்கும்போது அந்த மல்லித்தழையோட ஈரத்தன்மை இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்தளவு தெரியாதுங்க. அதே மாதிரி நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். நம்ம மல்லி இலை சேர்த்து அரைக்கிறதுல அந்த பருப்பும் போட்டிருக்கிறதால கொஞ்சம் கரகரப்பாக இருக்கும். அந்த பருப்பு சேர்த்ததால் நம்ம ஒன்றும் பாதியமாக தான் அரைச்சிருக்கோம். அதனால் வந்து அது கரகரப்பாக நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இது ஓரளவு கலந்து விட்டதுக்கப்புறம் நான் வந்து இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். எனக்கு வந்து காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் உப்பு குறைவாக இருந்தது. அதனால் நான் இப்போ கொஞ்சம் தூள் உப்பு தான் சேர்த்து இப்போ இதை நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விடுறேங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மறுபடியும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். பொடி உப்பு எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம அரைச்ச இந்த கொத்தமல்லி பொடியை நான் வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் தான் போட்டு வச்சுருக்கேங்க. இது ஒரு நாலஞ்சு நாள் வரைக்குமே நம்ம வெளியில் வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் வரைக்குமே கூட இது யூஸ் பண்ணலாங்க.
இந்த பொடியை அடுத்த நாள் எங்கள் மாப்பிள்ளை தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. சாதத்தில் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணு எல்லாருமே வந்து இந்த பொடி ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக இந்த கொத்தமல்லி தழை சீசனில் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள்.